இப்போ பாருங்க, ஏற்கனவே நான் இங்கே பாருங்க, இது என்ன கலர்ஸ், லைட் ஆரஞ்சில் மிக்சடு, அதாவது ரோஸ் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த கலர் இந்த டப்பில் நட்டு வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ தான் நட்டதுனால ஓரளவுக்கு நிழலில் வச்சு பூக்கள் உருவாக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு டூ வீக்ஸில் கண்டிப்பாக நிறைய வந்துடும். அதுக்கப்புறம் இதில் வந்து மருதாணி செடி, இது அது பேர் என்ன, இந்த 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 செடி பேர் என்ன, இது சாமந்தி, நாட்டு சாமந்தி. இதில் காஞ்சி போது நான் பிடிங்கி பிடிங்கி சிலருக்கு நான் அனுப்பிடுவேன். இதுவும் நானும் ஃப்ரீயாக கொடுக்குறது தான், எதுக்குமே காசு கிடையாது. நான் வாங்குற காசு வந்து டேபிள் ரோஸ்க்கு Portuluca வுக்கு மட்டும்தாங்க. நான் கொடுக்குற இந்த இந்த மாதிரி இதோ இருக்கு பாருங்க, எவ்வளோ முளைஞ்சிருச்சு பார்த்தீங்களா. நாட்டு சாமந்தி எங்கெங்கே வேர் போதோ அது ஃபுல்லாக அப்படியே இந்த பேஷன் ஃபுல்லாக அப்படியே முளைஞ்சிடுது. எனக்கு வந்து இவ்வளோ செடி வேணாம்னா இப்போ இந்த ஒரு ஒரு இது கிளைய எடுத்தோன்னா வேரோடு வந்துடும். அது உங்களுக்கு நான் அனுப்பி விட்டுடுவேங்க ஒரு மண் வச்சு. அப்புறம் இந்த பாருங்க, டேபிள் ரோஸு எல்லாத்துலேயும் நட்டு வச்சுருக்கேன். இந்த மல்லி செடி காய் தான் உயிரோடு இருக்கான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அப்படியே வச்சிருக்கேன். இதில் வந்து இந்த பூக்களே இல்லை இல்லைங்களா, அதுக்கு தான் டூ வீக்ஸ் உங்களை வெயிட் பண்ண சொல்லி. இப்போ நட்டதுனால பாருங்க பூக்கள் வரல. பூக்கள் வந்தால் தான் நான் பறித்து உங்களுக்கு அனுப்ப முடியும்.